அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க வைக்கும் ஜென் கதைகள். 9 திருடர்கள். ஜப்பானில் ஒரு சிறு கிராமம் இருந்தது. இங்கு வசித்து வந்த மக்களுக்கு பெரும் தொல்லையாய் இருந்தார்கள் 9 திருடர்கள். இவர்களை அடக்கி தங்களை காக்க பக்கத்து நகரில் வாள்வீச்சில் புகழ் பெற்றிருந்த ஜென் குரு ஒருவரை அழைத்து வந்தனர். கிராமத்திற்கு வந்த குரு அங்கு இருந்த உணவகம் ஒன்றிற்கு சென்று சாப்பிடுவதற்காக ஒரு கிண்ணத்தில் அரிசி சாதம் எடுத்து வர சொன்னார். தன்னுடைய இருக்கையில் அமர்ந்தவர் இடையில் இருந்த வாளை உருவி தனக்கு எதிரில் வைத்துவிட்டு கிண்ணத்தில் வந்த சோற்றினை வெட்டு குச்சால், அதாவது சாப்ஸ்டிக், அதால சாப்பிட ஆரம்பித்தார். விஷயம் அறிந்த 9 திருடர்களும் ஜென் ஆசிரியர் சாப்பிடும் உணவகத்திற்கு வந்து யாருக்கும் தெரியாமல் பின்புறம் மறைந்திருந்த நோட்டமிட்டனர். குருவுக்கு அது தெரிந்துவிட்டது. அப்பொழுது அவர் தலைக்கு மேல ஈக்கள் பறந்து கொண்டிருந்தன. ஒவ்வொரு முறையும் ஜென் குரு தன்னுடைய சாப்ஸ்டிக்கினை உயர்த்தி மேலே பறந்து கொண்டிருந்த ஈனை அடித்தார். பார்க்காமலேயே ஒவ்வொரு முறையும் ஒரு ஈ செத்து விழுந்தது. ஒரு முறை கூட குறி தவறவே இல்லை. 9 முறை 9 ஈக்களை மிக துல்லியமாக அடித்து கொன்றார். பின்பு திரும்பி பார்த்தார். மறைந்திருந்த கொள்ளை கூட்ட திருடர்கள் காணாமல் போயினர். அன்றைக்கு சென்றவர்கள்தான். அதன் பின்பு அந்த கிராமத்தின் பக்கமே அவர்களை யாரும் பார்க்கவில்லை. அனைவரும்.